வணக்கம் தோழி, நலமாக இருக்கீங்களா? நம்ம சேனலில் pregnancy தொடர்பாக நிறைய பதிவுகள் பார்த்துட்டு வரோம் இல்லையா? ஸோ அந்த வகையில் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற பதிவு, காலையில் நம்ம ஒரு விஷயத்தை செய்தோம் அப்படின்னா நம்ம உடலில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு ஆர்கனுமே புத்துணர்ச்சி அடையும். ஸோ அந்த மாதிரி விஷயங்களை ரெகுலராக செய்யும் பொழுது குழந்தையின்மை பிரச்சனைக்கு என்ன காரணமோ அது தானாகவே சரியாகி சீக்கிரமே குழந்தை பாக்கியம் ஏற்படும். நான் சொல்கிற இந்த விஷயங்களை கணவன் மனைவி இருவருமே செய்யணும். நீங்களே நினச்சி பார்க்க முடியாத அளவுக்கு உங்களுடைய pregnancy சீக்கிரமே பாசிட்டிவ் ஆகிறத கண்கூடாக பார்க்கலாம். அது என்ன அப்படிங்கிறத பார்த்துடலாம். வீடியோ பார்க்குறதுக்கு முன்னாடி இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா பண்ணிக்கோங்க தோழி. Pregnancy தொடர்பாக இன்னும் நிறைய விஷயங்களை நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். இப்போ நம்ம வீடியோ பார்த்துடலாம். நிறைய நேரத்தில் ப்ரெக்னென்சிக்கு பிளான் பண்ணுறவங்க என்ன ஃபுட் எடுத்துக்கலாம், என்ன மெடிசன் எடுத்துக்கலாம், இதுலேயே நம்மளுடைய கான்சன்ட்ரேஷன் ஃபுல்லாக இருக்கும். ஆனால் சில சமயத்தில் நம்ம லைஃப் ஸ்டைலை கொஞ்சம் சேஞ்ச் பண்ணோம் அப்படின்னாலே இதுவும் வந்து ஒரு நல்ல மாற்றத்தை சீக்கிரமே நமக்கு பாசிட்டிவ் ரிசல்ட்ஸ் வர வைக்கிறதுக்கு ரொம்பவே சப்போர்ட் பண்ணும். அப்படி நம்ம காலையில் செய்யக்கூடிய ஒரு விஷயம் கண்டிப்பாக உங்களுடைய ஹார்மோன் இம்பேலன்ஸின் பிரச்சனையும் சரி செய்யும். அதே போல் கருமுட்டையோட வளர்ச்சிக்கு தேவையான ஊட்டச்சத்துக்களை கொடுத்து சரியான நேரத்தில் எந்த விதமான தடைகளும் இல்லாமல் ஓவுலேஷன் நடக்கிறதுக்கு சப்போர்ட் பண்ணும். அது என்னன்னு பார்த்தீங்கன்னா சூரிய வெளிச்சம் தான். நிறைய பேர் வந்து நம்ம இப்போ வீட்லேயே தங்கிடுறோம், அப்படியே நம்ம வெளியே போகிறோம் அப்படின்னா கூட சூரிய வெளிச்சம் நம்ம மேலே படக்கூடாது அப்படின்றதுக்காக ஃபுல்லாக கவர் பண்ணிக்கிட்டு போகிறோம். ஸோ இது எந்த அளவுக்கு பாதிப்பை ஏற்படுத்தும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சூரிய வெளிச்சத்துலேருந்து நமக்கு கிடைக்கக்கூடிய விட்டமின்ஸோ இல்லை அதுலேருந்து நமக்கு நம்மளுடைய ஸ்கின் மூலயமா நமக்கு கிடைக்கக்கூடிய எந்த ஒரு பெனிஃபிட்டுமே நமக்கு கிடைக்காம போகுது. இதனால் என்ன பண்ணணும்னு பார்த்தீங்கன்னா, காலையில் ஏழு மணி அந்த இளம் வெயில் சொல்லுவாங்க இல்லையா, அந்த வெயிலில் பதினைந்து நிமிடத்திலிருந்து நாற்பது நிமிடங்கள் வரைக்கும் நீங்கள் வந்து இருக்கலாம். ஸோ மினிமம் வந்து ஒரு ஃபிஃப்டீன் மினிட்ஸ் இருக்கலாம், மேக்ஸிமம் ஒரு ஃபார்ட்டி மினிட்ஸ் இருக்கலாம். அந்த நேரத்தில் நீங்கள் வாக்கிங் பண்ணுறது ரொம்ப ரொம்ப நல்லது. ஏன்னா வாக்கிங் பண்ணும்பொழுது உடலில் இருக்கக்கூடிய அத்தனை தசைகளும் வந்து அசைஞ்சு கொடுக்கும். ஸோ உடலுக்கு கொஞ்சம் ஆற்றல் தேவைப்படும். அந்த ஆற்றலை சூரிய வெளிச்சத்துலேருந்து நம்ம உடல் தானாகவே தானாகவே வந்து எடுத்துக்கும். ஸோ இதனால் என்ன ஆகும்னு பார்த்தீங்கன்னா, விட்டமின் டி நமக்கு நல்லாவே கிடைக்கும். நிறைய சமயத்தில் பெண்களுடைய கருமுட்டை சரியாக வளராமல் போகிறதுக்கும், அதே சமயத்தில் வளரக்கூடிய கருமுட்டை உள்ள கரு இல்லாமல் ஆரோக்கியம் இல்லாத கருமுட்டையாக உருவாகிறதுக்கும் முக்கிய காரணமே விட்டமின் டி குறைவாக இருக்கிறது தான். ஸோ இது நமக்கு இயற்கையாகவே வந்து கிடைச்சிரும். ஆண்களுக்கும் வந்து sperm ப்ராப்ளம் ஏற்படுறதுக்கு முக்கியமான காரணமே சூரிய வெளிச்சத்தில் அதிகமாக இல்லாதது கூட இருக்கலாம். ஸோ அந்த மாதிரி இருக்கும் பொழுது காலையில் கணவன் மனைவி இருவருமே இந்த நேரத்தில் அந்த காலை நேரத்தில் வாக்கிங் பண்ணுறது ரொம்பவே நல்லது. இதை விட அடுத்த விஷயம் ரொம்ப ரொம்ப நல்லது என்னன்னு பார்த்தீங்கன்னா சூ சூரிய நமஸ்காரம். நம்ம வந்து யூடியூப்பில் நீங்கள் செக் பண்ணீங்க அப்படின்னாலே தெரியும், ஒரு சூரிய நமஸ்காரம் அப்படிங்கிறது உடலை வளைத்து நிமிர்ந்து குனிந்து செய்யக்கூடிய ஒரு பயிற்சி. இதை நீங்கள் சூரிய வெளிச்சத்திற்கு முன்னாடி நீங்கள் செய்யும் பொழுது, காலை ஏழு மணிக்கு செய்யும் பொழுது இரத்த ஓட்டம் உச்சந்தலையிலிருந்து உள்ளங்கால் வரைக்கும் எல்லா இடத்துக்குமே சீராக வந்து பாயும். ஸோ சில சமயத்தில் நமக்கு கருப்பைக்கு தேவையான இரத்த ஓட்டம் கிடைக்காததுனாலேயே கருமுட்டையில் வளர்ச்சி இல்லாமல் போகிறதோ, குழந்தை தங்காமல் போகிறதோ, இல்லை தங்கிய குழந்தை சரியாக வளர முடியாத போகிறதோ, இந்த மாதிரி பிரச்சனைகள்லாம் வந்து வரும். ஸோ இதெல்லாம் இல்லாமல் உங்களுக்கு ஈஸியாகவே குழந்தை வந்து தரிக்கணும் அப்படின்னா காலையில் சூரிய வெளிச்சத்தில் வாக்கிங் பண்ணுறதையும் காலையில் சூரிய வெளிச்சத்தில் சூரிய நமஸ்காரம் பண்ணுறதையும் தொடர்ச்சியாக நாற்பத்தெட்டு நாட்கள் செய்துக்கிட்டு வாங்க. இந்த நாற்பத்தெட்டு நாட்கள் செய்து முடிக்கிறதுக்குள்ளாரவே உங்களுக்கு குழந்தை தங்கறதுக்கான வாய்ப்புகள் அதிகம். அப்படி இல்லாட்டி உங்களுடைய உடலில் வந்து நல்ல முன்னேற்றம் ஏற்படுறத கண்கூடாக வந்து காண முடியும். தொடர்ச்சியாக நாற்பத்தெட்டு நாட்கள் எடுத்துக்கோங்க, நிச்சயமாக குழந்தை தங்கிரும். அப்படி இல்லாட்டி எனக்கு தங்கலை, நாற்பத்தெட்டு நாட்கள் செஞ்சுட்டேன் அப்படின்னக்கூடியவங்க ஒரு மூன்று மாதங்கள் தொடர்ச்சியாக செய்யுங்க. ஏன்னா உடல் வந்து அதிக அளவில் வந்து பாதிப்பு இருக்குது அப்படின்னும் பொழுது கொஞ்சம் நேரம் எடுத்துக்கும். ஸோ அதனால் வந்து ஒரு த்ரீ மந்த்ஸ் கண்டினியூ பண்ணுங்கள். எதுவாக இருந்தாலும் விடாமுயற்சியோடு முயற்சி செய்யுங்க. அது உங்களுடைய ட்ரீட்மெண்ட்டாக இருந்தாலும் சரி, அல்லது இப்படிப்பட்ட பயிற்சிகளாக இருந்தாலும் சரி, சும்மா ரெண்டு நாள் மூணு நாள் ட்ரை பண்ணிவிட்டு எனக்கு பலன் கொடுக்கலன்னு சொல்லாதீங்க. மனதில் உறுதியோட உங்கள் குழந்தைக்காக நீங்கள் வந்து இந்த பயிற்சிகளை வந்து செய்யுங்க. அடுத்தது எண்ணெய் குளியல். எண்ணெய் குளியல் அப்படிங்கிறது பெண்களை பொறுத்த வரைக்கும் கருப்பைக்கு ஒரு சின்ன மசாஜ் கொடுத்துட்டு காலையில் வந்து குளிக்க போகிறீங்க அப்படின்னும் பொழுது கருப்பைக்கு தேவையான ரத்த ஓட்டம் சீராக கிடைத்து கருமுட்டையோட வளர்ச்சிக்கும் எண்டோமெட்ரியல் லைனிங் நல்லா திக்காக வளர்கிறதுக்கும் ரொம்பவே சப்போர்ட் பண்ணும். ஸோ காலையில் நீங்கள் குளிக்க போகிறீங்க அப்படின்னா ஒரு சின்ன டப்பாவில் வந்து செக்கில் ஆட்டிய தேங்காய் எண்ணெய் வந்து எடுத்து உங்களுடைய பாத்ரூம்லேயே வந்து வச்சுருங்க. ஸோ காலையில் நீங்கள் குளிக்க போகிறீங்க அப்படின்னும் பொழுது ஒரு ten minutes clockwise anti clockwise நீங்கள் வந்து அடி வயிற்றில் வந்து ரொம்ப மைல்டாக ரொம்ப ப்ரெஷர் பண்ணாமல் கொஞ்சமாக ப்ரெஷர் பண்ணி நீங்கள் வந்து இந்த மசாஜ் வந்து பண்ணலாம். அதாவது வலது பக்கம் ஒரு பத்து முறை, இடது பக்கம் ஒரு பத்து முறை வட்ட வாக்கில் உங்கள் கைகளில் எண்ணெய்களை தேய்த்து அடிவயிற்று பகுதியில் கருப்பை இருக்கக்கூடிய இடத்துல வந்து ரொம்ப சாஃப்டாக ஒரு மசாஜ் கொடுத்துக்கிட்டே வாங்க. இது நான் ஃபஸ்ட்டே சொன்ன மாதிரி கருப்பைக்கு தேவையான ரத்த ஓட்டம் கிடைக்கிறதுக்கு ரொம்பவே சப்போர்ட் பண்ணும். கருப்பைக்கு தேவையான ஆக்சிஜனும் வந்து கிடைக்கும். உங்களுக்கும் வந்து கொஞ்சம் ரிலாக்ஸாக இருக்கிற மாதிரி நீங்கள் வந்து ஃபீல் பண்ணுவீங்க. ஸோ இதையும் வந்து டெய்லி பண்ணுங்கள். இதுவே வந்து ஆண்களுக்கு செய்யும் பொழுது ஆண்களுடைய விதை பந்துகளில் இந்த மசாஜ் வந்து பண்ணணும். ஆண்கள் வந்து நல்லெண்ணெய் கொண்டு இந்த மசாஜ் வந்து எடுத்துக்கலாம். தினமும் குளிக்க போகிறதுக்கு முன்னாடி இந்த மாதிரி மசாஜ் பண்ணுறதுனால விந்தணுக்கள் நல்லாவே குளிர்ச்சி அடைந்து உற்பத்தி திறன் அதிகரிக்கும். ரொம்ப ஸ்லோவாக இருக்குது, motility ரொம்ப குறைவாக இருக்குது அப்படின்னக்கூடிய பிரச்சனைகள் சரியாகி, விந்து நீர்த்து போயிருக்குன்ற பிரச்சனை சரியாகி சீக்கிரமே குழந்தை பாக்கியத்திற்கு இந்த ஆயில் மசாஜ் ரொம்பவே சப்போர்ட் பண்ணும். ஸோ நீங்கள் என்ன தான் ஃபுட்டாக எடுத்துக்கிறீங்க, மெடிசன் எடுத்துக்கிறீங்க அப்படின்னாலும் கொஞ்சம் உங்களுடைய வாழ்க்கை முறையில் மாற்றத்தை ஏற்படுத்துறதும் ரொம்ப ரொம்ப அவசியம். அந்த வகையில் காலையில் எம்டி ஸ்டொமக்கில் நீங்கள் என்ன உணவு எடுத்துக்கிறீங்க அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியமானது. அந்த உணவு தான் அந்த நாள் ஃபுல்லாகவே உங்களுக்கு எனர்ஜியை தரப்போகுது. ஸோ காலையில் எடுத்துக்கக்கூடிய உணவு டீ, காஃபி இந்த மாதிரி எடுத்துக்காமல் நம்ம சேனல்ல நிறைய சொல்லியிருக்கோம் இல்லையா, நீராகாரம் எடுத்துக்கலாம், மோர் எடுத்துக்கலாம், மாதுளைப்பழம், அத்திப்பழம் ஜூஸ் போட்டு எடுத்துக்கலாம், நட்ஸை வந்து நைட்டே ஊற வச்சு காலையில் அதை மில்க் ஷேக்காக வந்து எடுத்துக்கலாம். ஸோ இந்த மாதிரி ப்ரெக்னென்சிக்கு சப்போர்ட் பண்ணக்கூடிய ட்ரிங்க் வந்து காலையில் எம்டி ஸ்டொமக்கில் எடுத்துக்கோங்க. கொஞ்சம் கொஞ்சமாக டீ காஃபி குடிக்கிறதா அவாய்ட் பண்ணிக்கோங்க. ஸோ இதெல்லாம் உங்களுக்கு குடிக்க பிடிக்கல அப்படின்னும் பொழுது சத்து மாவு கஞ்சி இதை நீங்கள் காலையில் குடிக்கலாம். இது உங்களுக்கு டீ காஃபி குடித்து அதுக்கப்புறம் நமக்கு வரக்கூடிய புத்துணர்வு எனர்ஜி மாதிரி கண்டிப்பாக நமக்கு வந்து கொடுக்கும். ஸோ டீ காஃபி குடிக்கல அப்படிங்கிற எண்ணம் வந்து நமக்கு வந்து இருக்காது. ஸோ டீ காஃபி அடிக்ஷன்லேருந்து கொஞ்சம் கொஞ்சமாக நமக்கு வெளியே வர்றதுக்கு இந்த சத்து மாவு கஞ்சி சப்போர்ட் பண்ணும். அதே போல் குழந்தையின்மை பிரச்சனைக்கும் ஒரு நல்ல தீர்வை வந்து கொடுக்கும். வீட்டிலேயே ரெடி பண்ணுற மாதிரி இருந்துச்சு அப்படின்னா நிறைய தானிய வகைகளையும், அதாவது அந்த அரிசி வகைகள் இருக்கு இல்லையா, நாட்டு ரக அரிசி வகைகள், அதையும் சேர்த்து இந்த பவுடர் வந்து ரெடி பண்ணிக்கோங்க. இது வந்து உங்களுடைய ப்ரெக்னென்சிக்கும் வந்து சப்போர்ட் பண்ணும். ஸோ இந்த நாலு விஷயத்தையும் காலையில் எழுந்து செய்ய ட்ரை பண்ணுங்கள். நிச்சயமாக எப்பேற்பட்ட குழந்தையின்மை பிரச்சனையாக இருந்தாலும் சீக்கிரமே சரியாகி சீக்கிரமே குழந்தை பாக்கியம் ஏற்படும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும் நான் நம்புகிறேன். வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா மறக்காமல் ஒரு லைக் பண்ணுங்கள் தோழி. சேனல் பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. குழந்தையின்மை பிரச்சனையால் பாதிக்கப்பட்டிருக்க என்னுடைய தோழிகள் எல்லாருக்குமே கூடிய சீக்கிரமே நல்ல செய்தி கிடைக்கணும்னு சொல்லிட்டு நானும் மனதார வாழ்த்துறேன். அடுத்து ஒரு நல்ல பதிவோடு சந்திக்கலாம் தோழி. நன்றி.